அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே உள்ள புலியூர் கிராமத்தில் நேற்றைய தினம் ஆதிரன் என்ற 5 மாத ஆண் குழந்தை தண்ணீர் பேரலில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த குழந்தையின் தாயை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். தற்போது அவர் அளித்த வாக்குமூலம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. 21 வயதாகும் லாவண்யாவுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே கண்ணாங்குடி பகுதியை சேர்ந்த மணிகண்டன் வயது 31 என்பவருடன் 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமானது. கணவருக்கும் அவருக்கும் 10 வயது அதிகமுள்ள காரணத்தினாலும் குடும்ப தகராறு காரணமாகவும் கணவரான மணிகண்டனை பிரிந்து லாவண்யா அவரது பெற்றோரின் வீட்டில் கடந்த 3 மாத காலமாக வசித்து வந்துள்ளார். லாவண்யாவின் கணவரான மணிகண்டன் நாக்பூரில் பணிபுரிந்து வந்துள்ளார். கணவரான மணிகண்டனுக்கும் தனக்கும் 10 வயது வித்தியாசம் இருந்ததால் திருமணமானதிலிருந்தே அவருடன் சேர்ந்து வாழ விருப்பம் இல்லாமல் இருந்து வந்திருக்கிறார் லாவண்யா. திருமணமாகி 10 தினங்கள் மட்டுமே அவருடன் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. மற்ற நாட்களில் அவர் தாயார் வீட்டில்தான் லாவண்யா இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் 5 மாதங்களுக்கு முன்பு குழந்தை பிறந்த நிலையில் குழந்தையை காரணம் காட்டி கணவனுடன் சேர்ந்து வாழ கணவனின் வீட்டார் தொடர்ந்து கூறி வந்ததாக கூறப்படுகிறது. நாக்பூரில் இருக்கும் கணவர் நார்த்தமலை முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு வரும் பொழுது தன்னை அவருடன் சேர்ந்து வாழ அழைப்பார் அல்லது குழந்தையை தூக்கிச் சென்று விடுவார் என்று லாவண்யா அச்சமும் அடைந்திருக்கிறார். தற்போதே தனது கணவனுடன் சேர்ந்து வாழாததால் தனது நடத்தையில் ஊரார் சந்தேகம் அடைவதாகவும், அதனால் தனது குழந்தையும் அவர்கள் அழைத்துச் சென்று அந்த குழந்தையை உனது தாயார் சரியில்லாதவர் என்று கூறி வளர்ப்பார்கள் என்றும், குழந்தை இருப்பதால் தானே தன்னை கணவனுடன் வாழ கூறுகிறார்கள், அதனால் அந்த குழந்தையை கொன்று விடுவோம் என்றும் லாவண்யா திட்டம் தீட்டியும் உள்ளார். அதன்படியே குழந்தையை தண்ணீர் பேரலில் முக்கி கொலையும் செய்திருக்கிறார். பின்னர் இந்த கொலை சம்பவம் தெரியாமல் இருக்க நகைக்காக மர்ம நபர்கள் கொலை செய்ததைப் போல அனைவருக்கும் காட்ட முடிவும் செய்தார். அதற்காக குழந்தையின் கையில் உள்ள காப்பையும் அவர் கழுத்தில் அணிந்திருந்த செயினையும் அவரே மறைத்து வைத்துவிட்டு முகமூடி அணிந்து வந்த மர்ம நபர்கள் நகையை கொள்ளையடித்து சென்றபோது குழந்தையையும் கொன்றுவிட்டார்கள் என்று கூறி நாடகமாடியும் உள்ளார். அவரே அந்த குழந்தையை தேடுவது போல நீண்ட நேரம் நாடகமாடி பின்னர் தண்ணீர் பேரலில் குழந்தையின் சடலம் கிடைக்கிறது என்று கூறி அந்த சடலத்தை பார்த்து அதிர்ச்சி அடைவது போல நடித்தும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் லாவண்யா வீட்டு பகுதியில் 3 நாய்கள் இருந்தும் வீட்டில் ஆட்கள் இருந்தும் எப்படி மர்ம நபர்கள் வந்திருப்பார்கள், அதனால் லாவண்யா கூறுவதைப் போல் சம்பவம் நடக்க வாய்ப்பு இல்லை என்றும் எண்ணிய போலீசார் பின்னர் நேற்று முதல் குழந்தையின் தாயான லாவண்யாவிடம் விசாரணை தீவிரமாக நடத்தினர். முதலில் லாவண்யா குழந்தையை கொலை செய்ததை ஒப்புக்கொள்ளாமல் பிடிவாதமாக இருந்த நிலையில் லாவண்யாவின் தாய் மற்றும் அவரது சகோதரியிடமும் விசாரணையை தொடர்ந்தனர்.
பின்னர் லாவண்யாவின் தாயாரிடம் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையை அடுத்து தனது தாயிடம் விசாரிக்க வேண்டாம், தான் தான் அந்த குழந்தையை கொலை செய்தேன் என அவர் ஒப்புக்கொண்டதாக காவல்துறையினர் தகவல் தெரிவித்தும் உள்ளனர். இதனையடுத்து லாவண்யாவை கைது செய்துள்ள கீரனூர் காவல்துறையினர் முதலில் சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்திருந்த நிலையில் தற்போது அந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றியுள்ளனர். குழந்தை கொலை விவகாரத்தில் லாவண்யாவிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்து வருகிறார்கள். இதன் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைக்க உள்ளனர். மேலும் லாவண்யாவின் கணவரான மணிகண்டன் நாக்பூரில் இருந்து வந்திருக்கும் நிலையில் அவர் நேற்று மதியம் சொந்த ஊர் திரும்பியது குறிப்பிடத்தக்கது. கணவனுடன் சேர்ந்து வாழ பிடிக்காமல் மன விரக்தியில் பெற்ற தாயை கொடூரமாக 5 மாத ஆண் குழந்தையை கொலை செய்துவிட்டு பின்னர் நகைக்காக நடந்த கொலை போல காட்ட முயன்று நாடகமாடிய நிலையில் போலீசாரின் விசாரணையில் தாயே கொலை செய்தது அம்பலமாகியுள்ளது. இது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியும் உள்ளது.